ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அதிகமாக மருத்துவ குணம் நிறைந்த திருக்க மீன் குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். மீனை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க, மண் இருக்கும். ஃபஸ்ட்டு கொஞ்சம் மிளகை நல்லா அரைச்சிக்கணும் மிக்சியில். அதுக்கப்புறமா ஒரு பத்து பதினஞ்சு பூண்டு கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கணும், ரொம்ப மைய அரைக்கக்கூடாது. அரைச்சிட்டு ஒரு வாணலில் எண்ணெயை ஊற்றிட்டு வடகம் போட்டு தாளிச்சிக்கணும். ஃபஸ்ட்டு வெங்காயம் போடணும். வெங்காயம் நல்லா வ வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிட்டதுக்கப்புறம் தக்காளி போடணும். வெங்காயம் தக்காளி ரெண்டும் நல்லா வதங்கிறதுக்கு கொஞ்சோண்டு கல் உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டு நல்லா வதக்கட்டும். வெங்காயம் தக்காளி கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்து அதையும் கொஞ்சம் வதக்கிடலாம். இது எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல மிளகு பூண்டு, அது ரெண்டுத்தையும் சேர்த்துக்கணும். பக்கத்துலேயே சாப்பாடும் ரெடி ஆகுது. சில பேர் குக்கரில் செய்வீங்க சாப்பாடெலாம். எங்களுக்கு இந்த மாதிரி வடித்து சாப்பிட்டா தான் பிடிக்கும். நாங்கள் சின்ன வயசுலேருந்தே நான் இந்த மாதிரி வடித்த சாதம் தான் சாப்பிடுவேன். குக்கர் ரைஸ் வைக்கவே மாட்டேன். பிரியாணிக்கு மட்டும்தான் குக்கர் ரைஸ் வைப்போம். அப்புறம் வந்து இந்த மிளகு பூண்டை நல்லா வதக்கிட்டு, சில பேர் நான்லாம் வந்து நான் குழம்பு வச்சேன்னா அந்த வதக்கும் போதே மிளகாத்தூளையும் போட்டுருவேன். மிளகாத்தூளையும் போட்டு அந்த வெங்காயம் தக்காளி கூட நல்லா வதக்கிடுவேன், பச்சை ஸ்மெல் போகும்னு சொல்லிட்டு. ஆனால் எங்கள் அம்மா வந்து கரைச்சி வைப்பாங்க. மிளகாத்தூள், புளி புளி தண்ணி அது எல்லாமே கரைச்சி ஊற்றிடுவாங்க. இன்றைக்கி அம்மா தானே வைக்கிறாங்க, அதனால் அந்த கரைசல் எல்லாத்தையும் எடுத்து அதில் ஊற்றி நல்லா கொதிக்கணும். நல்லா கொதித்து வரணும். சில பேர் வந்து திருக்க மீன் குழம்புல கத்திரிக்காய்லாம் போடுவாங்க. நாங்கள் போட்டு பழக்கம் இல்லை, வேணுன்றவங்க போட்டுக்கலாம். இது பால் கொடுக்குற தாய்மார்களுக்கு ரொம்ப நல்லது இந்த குழம்பு, திருக்க மீன் குழம்பு. மீன் போட்டு ஒரு பத்து நிமிஷத்தில் நல்லா கொதிக்க விட்டு மீன் வந்தவுடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்ம கலர்ஃபுல்லான திருக்க மீன் குழம்பு ரெடி. திருக்கை கிறுக்கை வெல்லுன்னு சொல்லுவாங்க, அது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியல.
அவ்வளோதான், எங்கள் வீ மீட்டு மீன் குழம்பு ரெடி. எங்கள் மீன் குழம்பு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ம்
பாய் ஃப்ரெண்ட்ஸ், வரட்டா?
Bye friend.